அவர்களை சந்திக்க ஆளுநரை தவிர யாரும் அங்கே அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் அவருக்கு சிகிச்சை அளிக்க வந்த லண்டன் டாக்டர் ரிச்சர்ட் பீல் அவர்களிடம் நான் பேசினேன். சிறந்த சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்று சொன்னார். அப்பல்லோ மருத்துவமனையினுடைய சேர்மன் பிரதாப் ரெட்டி அவர்களிடம் is okay அப்படின்னு கேட்டேன். I can't say she is okay, அவங்க நல்லா இருக்காங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் செப்டி செக் செப்டிசிமியா கண்ட்ரோலுக்கு வந்துருச்சா? அது கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. செப்டிசிமியா வந்தால் பிழைக்க முடியாது, அது கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னு சொன்னார். இதன் பிறகு அவர்கள் டிசம்பர் ஐந்தாம் தேதி மறைந்தார்கள். அதன் பிறகு விறுவிறுப்பான விசித்திரமான காட்சிகள் பல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நடைபெற்றுவிட்டன. சகோதரி ஜெயலலிதா அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்தில் விசித்திரமான காட்சிகள் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கின்றன. அவர்களுக்குள் பிரிந்ததும் இணைவதும் அவர்கள் உட்கட்சி விவகாரம். நாட்டு மக்கள் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமைகள் குறித்து நான் எந்த கருத்தும் கூற விரும்பவில்லை.
தோழர்களே, இன்னைக்கு ரொம்ப ஒரு காரியம் நடந்துட்டு இருக்கு. ஏபிஎஸ் ஓபிஎஸ் இணைவு, ரெண்டு அணிகளும் இணைந்து கடற்கரைக்கு போவதாக, ஜெயலலிதா கல்லறைக்கு போவதாக செய்தி ஓடிட்டு இருக்கு. அதை பற்றிலாம் நீங்க கவலைப்படாதீங்க. இன்னொன்னு சொல்றேன், அடுத்து எப்படி கட்சியை நடத்துவது என்று உயர்நிலை குழுதான் முடிவு செய்யும். ஊர் ஊருக்கு உட்கார்ந்துட்டு நீங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்க கூடாது. சும்மா கிராமத்தில் உட்கார்ந்துட்டு டீ கடையில மதிமுக சொல்லிட்டு தலைவர் அப்படி செஞ்சிருக்க கூடாது, இப்படி செஞ்சிருக்க கூடாது, அதனுடைய சுமைகள் எங்களுக்கு தெரியும். இல்ல அது பேப்பர்ல இப்படி போட்டாங்க, ஜூனியர் இப்படி போட்டாங்க, உதவி படத்துல போட்டாங்க, இதெல்லாம் பேசக்கூடாது. என்றைக்கு முழு நம்பிக்கை விசுவாசத்தோட இருபத்தி நாலு வருஷம் பணியாற்றிட்டீங்களோ அதே உறுதியோட பெரியார் இருந்தவங்க அப்படிதான் இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்க மட்டும் எப்படி இருந்தா போதும் பெரியார். நானும் அப்படித்தான் சொல்றேன். நல்லதே நடக்கும், நாளை நமதே. வணக்கம்.